பார்வை திறன் குறைபாடு மாற்றுத்திறனாளிகள் பயன்பெறும் விதமாக செயற்கை நுண்ணறிவு வசதி கொண்ட புதிய here side கருவி. பார்வைத்திறன் குறைபாடு மாற்றுத்திறனாளிகள் பயன்பெறும் விதமாக கோவையில் புதிய கருவி பயனாளிகளுக்கு வழங்கப்பட்டது. பார்வைத்திறன் குறைபாடு உள்ளவர்கள் பயன்பெறும் வகையில் here side எனும் புதிய கருவியின் பயன்பாடு தற்போது அதிகரித்து வருகிறது. கண் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு இந்த கருவியை அணிவதன் மூலம் துல்லியமாக அதிலிருந்து வரும் ஒளி வாயிலாக தனக்கு எதிரில் உள்ள அனைத்து வகையான நிகழ்வு மற்றும் பொருட்களை ஒளி மூலம் அறிந்து கொள்கின்றனர். இந்நிலையில் கோவையில் முதற்கட்டமாக நூறு பயனாளிகளுக்கு here side கருவியை வழங்க ஷெயர் ஹோம்ஸ் அறக்கட்டளையின் கரூர் வைஸ்யா வங்கி மற்றும் here side audio vision forge innovational மற்றும் வெஞ்சர்ஸ் ஆகியோர் இணைந்து செய்திருந்தனர். இதற்கான விழாவில் கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் கலந்து கொண்டு புதிய here side கருவிகளை பயனாளிகளுக்கு வழங்கி திட்டத்தை துவக்கி வைத்தார். அப்போது பேசிய அவர், பார்வைத்திறன் குறைபாடு கொண்ட மாற்றுத்திறனாளிகள் பயன்பெறும் இதுபோன்ற கருவிகள் அவர்களது வாழ்வில் புதிய வெளிச்சத்தை தரும் என நம்பிக்கை தெரிவித்தார். விலை மிக அதிகம் கொண்ட இந்த கருவிகளை நடுத்தர மக்கள் பயன்படுத்தும் வகையில் பார்வைத்திறன் இழந்தவர்களின் வாழ்க்கையில் ஒளி ஏற்றும் வகையில் இந்த கருவிகளை வழங்க முன்வந்துள்ள தன்னார்வலர்களுக்கு பாராட்டு தெரிவிப்பதாக அவர் கூறினார். இந்நிகழ்ச்சியில் தனலட்சுமி கோவிந்தராஜன், டீம் வேதநாயகம் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
டிஃப்ரெண்ட்லி ஏபிள் நம்ம சொல்றதுல இப்போ நம்ம டெக்னாலஜி நம்ம பார்த்தோம்னா இன்னைக்கு we are all reliant on technology. Nobody is independent of technology. ஒரு காலத்துல வந்து நிறைய பிசிக்கலா நம்ம பண்ணக்கூடிய விஷயங்கள் மற்றும் நம்ம மென்டல் ஸ்பேஸ்ல நம்ம பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே now hundred percent எல்லாருமே நம்ம டெக்னாலஜி நம்பி இருக்கிறோம். So we are all reliant on technology. ஆனா இந்த technology can also be panacea. இப்போ வந்து நிறைய நம்ம டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பீப்புள் வந்து இந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணிட்டு தேர் இன்னும் improve to get more capabilities to bridge the gaps. இந்த டெக்னாலஜி வந்து definitely it will be useful and it's very encouraging to see எவ்வளோ லீப் வந்து இந்த recent years this technology has done. And uh, especially recently I attended even one hackathon where I think Hearsight also participated in Karpagam College of all kinds of assisted devices.
பாப்பா இங்க பாருமா, இங்க இங்க. யா யா ரெண்டு கையில ஹோல்ட் பண்ணிக்கோ. ஆ சரி மேடம் சேர்ந்து.
சார் இங்கே பாருங்க சார்.
திரு திருமதி காயத்ரி அவர்கள்.
கெஸ்ட் கேண்டிடேட்ஸ் எல்லாருக்கும் இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து இவ்வளோ சிறப்பாக இன்னைக்கு முடிஞ்சது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம கலெக்டர் சார் கேட்ட உடனே ரெடின்னு வந்துட்டாரு. ஸோ டெஃபினெட்லி வந்து நம்ம ரொம்ப ப்ரிவிலேஜாக இருக்கோம். ஏன்னா கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் நம்ம கலெக்டர் ஆஃபீஸ் நாங்கள் ஹெல்ப் பண்ணுறதுக்கு அவங்க சப்போர்ட் இல்லைன்னா நம்மளால தனிப்பட்ட முறையில் ஒர்க் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்.